தன் பட்டா இடத்தை ஆக்கிரமித்த அரசு பணியாளர் மீதும் அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தும் தனது இடத்தை ஆக்கிரமிப்பாளரிடம் இருந்து மீட்டு அளந்து தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் திருமங்கலம் கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்த சரஸ்வதி கோவிந்தன் மனு. காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்வாழ்வு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் திருமங்கலம் கண்டிகை கிராமத்தை சேர்ந்த பொன்னியம்மன் கோவில் தெரு பகுதி கோவிந்தன் என்பவரது மனைவி சரஸ்வதி கோரிக்கை மனு வழங்கினார். அந்த மனுவில் தான் மேற்கண்ட விலாசத்தில் வசித்து வருவதாகவும், தனக்கு சொந்தமான கிராமநத்தம் வீட்டுமனையில் ஓட்டு வீடு கட்டி வசித்து வந்ததாகவும், அந்த ஓட்டு வீடிற்கு திருப்பெரும்புதூர் வட்டாட்சியரால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு அந்த ஓட்டு வீடு இடிந்து விட்டதால் தன் மகன் ஜெயக்குமாருடன் பக்கத்து வீட்டில் வாழ்ந்து வருவதாகவும், தன் பட்டா இடத்தில் ஓட்டு வீடு இருந்ததை பிரித்த பிறகு தன் வீட்டுமனை காலியாகவே இருந்தது என்றும், அதனை பக்கத்து வீட்டை சார்ந்த அரசு பணியாளராக வேலை செய்யும் சங்கீதா வெங்கடேசன் குடும்பத்தினர் அவர்களுக்கு சொந்தமான வீட்டுமனையில் கட்டிக்கொண்டு தனது வீட்டுமனையில் அத்துமீறி போர்டிகோ கட்டியுள்ளதாகவும், இது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளித்து நடவடிக்கை இல்லை என்றும், மேலும் தனது வீட்டுமனையை அளந்து நான்கு பக்க எல்லை குறித்து கல்நட்டு தரக்கோரி ஆன்லைன் மூலமாக பணம் கட்டி தமிழக முதல்வர் மற்றும் அதிகாரிகளுக்கு மனு கொடுத்ததன் பேரில் சர்வேயர், வி ஏ ஓ, அலுவலக உதவியாளர் ஆகியோர் வீட்டுமனையை அளக்காமல் கவுன்சிலர் அலுவலகத்தில் தன்னை வரவழைத்து சமாதானம் பேசி தன் பட்டா இடத்தை பாதி வீட்டுமனையை சங்கீதா வெங்கடேசன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவரது பெயரில் பட்டா உள்ளது என்றும் கூறியதாக மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் தன் பெயரில் பட்டா இருக்கும் போது தன் பட்டா இடத்தில் வேறு நபர்களுக்கு எப்படி பட்டா கொடுக்க முடியும் என்றும், அரசு வேலை செய்யும் சங்கீதா வெங்கடேசன் அவர்களுக்கு மண்டல வட்டாட்சியர் எப்படி பட்டா கொடுத்தார் என்று விசாரணை செய்து தவறிழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனு வழங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மனுதாரர் சரஸ்வதி, திருமங்கலம் கண்டிகை, ஸ்ரீபெரும்புதூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். மேற்படி சரஸ்வதி அம்மாளுக்கு வந்து அவங்க கிராமத்தில் அவங்களுக்கு சொந்தமான கிராம வீட்டு மனை பட்டா உள்ளது. அந்த சர்வே நம்பரில் பக்கத்து வீட்டை சேர்ந்த வெங்கடேசனுடைய மனைவி வந்து ஆக்கிரமிப்பு செய்து அங்கே போட்டிக்க கட்டிடம் கட்டுறதுக்கான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போன மாதம் முதலமைச்சருக்கு வந்து மனு செஞ்சுருக்கிறாங்க. இந்த இடத்தை அளந்து மேற்படி இடத்தை வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்கும்படி வந்து முதலமைச்சருக்கு மனு செஞ்சுருக்காங்க. அந்த மனுவின் அடிப்படையில் வந்து விசாரணைக்கு வந்தாங்க சர்வேயரு. ஆனால் அந்த விசாரணையை சரியாக செய்யாமல் கவுன்சிலர் ஆஃபீஸில் போயிட்டு இவங்களை சமரசமாக போக சொல்லி அங்கே கட்ட பஞ்சாயத்து செய்து அமைச்சிருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு செய்து இந்த மன இந்த மனு வந்து நடவடிக்கை எடுத்து இந்த வீட்டு மனையை எங்களுக்கு மீட்டு தரும்படி மனு செஞ்சுருக்காங்க. அதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து விசாரணை பண்ணி சாயந்தரத்துக்குள்ளே வந்து இதை நடவடிக்கை எடுக்கும்படி வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. எனவே இந்த மனு வந்து இன்று முடித்துக் கொள்கிறோம். பக்கத்து வீட்டை சேர்ந்த வெங்கடேசனும் அவரது மனைவியும் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை அளந்து கொடுக்கும்படியும் அவங்க இடத்தை மீட்டு தரும்படியும் முதலமைச்சருக்கு மனு செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு வாராந்திர மக்கள் குறை தீர்க்கும் நாளில் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டு தன்னுடைய மன வீட்டு மனையை மீட்டு தரும்படி மனு செய்திருக்கிறார்கள். அதற்கு அதிகாரி நடவடிக்கை எடுத்து வீட்டு மனையை மீட்டு தருவதாக தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.